இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: உண்மையான பேறு. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 27-28 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அன்னை மரியா இறை வார்த்தை கேட்டு அதை கடைபிடிப்போர் வகையை சேராதவர் என இயேசு கருதியதாக எண்ணவே கூடாது. ஆம், என் அன்னை போலவே கடவுளின் வார்த்தை கேட்டு அதை கடைபிடிப்போர் யாவருமே பேறு பெற்றோர்தான் என்ற பொருள்படவே ஆண்டவர் பேசியிருப்பார் என்பதே சரியான பொருள் என துணிதல் வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வில் உணர்வுகளை பல விதங்களில் வெளிப்படுத்துகிறோம். அழுகையாக, சிரிப்பாக, கோபமாக, வெறுப்பாக உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம். உணர்வு அளவிலே நாம் நின்றுவிடக்கூடாது. உணர்வுகளையும் கடந்து உண்மை நிலைக்கு செல்ல வேண்டும். அன்னை மரியா இரண்டு வகைகளில் பேறு பெற்றவர் என்பதை இயேசு அறிக்கையிட்டு தம் அன்னையை பெருமைப்படுத்துகின்றார். ஒன்று, மரியா இயேசுவை தம் வயிற்றில் தாங்கி அவரை தம் மகனாக இவ்வுலகிற்கு அளித்தார். மரியா இயேசுவின் தாய் மட்டுமல்ல, கடவுளும் மனிதருமாகிய இயேசுவை பெற்றதால் அவர் கடவுளின் தாய் எனவும் அழைக்கப்படுகிறார். இரண்டாவதாக, இறைவார்த்தை கேட்டு அதை கடைபிடிப்பவராகவும் திகழ்கின்றார். மரியா இயேசுவை பெற்றெடுத்ததால் நாம் அவருக்கு சிறப்பான வணக்கம் செலுத்துவது பொருத்தமே. மரியாவைப் போல நாமும் பேறு பெற்றவராக வாய்ப்புள்ளது. நாமும் மரியாவைப் போல இறைவார்த்தையை கேட்க வேண்டும். கடவுளின் வார்த்தை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற நடத்தை நமதாக மாற வேண்டும். கடவுளின் விருப்பத்தின்படி செயல்பட முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறைவார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்டு செயல்படுத்துகின்றேனா? எனது செயல்முறைகள் இறைவன் பார்த்து பேறு பெற்றவர் என்று கூறக்கூடிய விதத்தில் உள்ளதா? நான் ஒவ்வொரு நாளும் சகோதரத்துவ உணர்வுடன் செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை வார்த்தை கேட்டு செயல்படுபவர்களாகவும் எங்களது செயல்முறைகளை இறைவன் பார்த்து பாராட்டவும் ஒவ்வொரு நாளும் சகோதரத்துவ உணர்வுடன் செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.